புதனும் சூரியனும் சம்பந்தப்பட்டு புத ஆதித்ய யோகத்தில் இருக்காங்க ஜாதகத்தில்.
சரி.
படிப்பு ஸ்தானம் எவ்வளோ படித்தாலும் அது கடல் மாதிரி படிச்சுட்டே இருக்கக்கூடிய வாய்ப்புள்ள ஜாதகம். என்ன கேள்வி கேட்டாலும் உலகத்தில் உள்ள எது சம்பந்தமாக கேட்டாலும் அது அவர் விரல் தும்பில் நுனியில் வச்சிருப்பாங்க. அதுக்குள்ள மறுபடி இன்ஸ்டண்ட்டாக சொல்லக்கூடியது. எதிர்முக, அது மறைமுக எதிரிகள் இவருக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் எதிரிகளால் இவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. பத்துக்குடையவனான புதன் சூரியன் சம்பந்தப்படும் போது அரசாங்கத்தில் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு வேலை வேலை பார்க்கக்கூடிய சுச்சுவேஷன். அதாவது முதல்ல அரசாங்கத்தில் வேலை பார்த்தாங்க, இப்போ அரசாங்கத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு ஆளாக வருவனுள்ளதில் மாற்று கருத்து இல்லைன்னு சொல்லலாம்.
ம். சரி, அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் வந்து முதலமைச்சர் ஆவாரா? ஸ்ட்ரைட்டாவே சொல்லிடுவோம்.
அது அண்ணாமலையோட ஜாதகத்துக்கு சூரிய தசை முடிஞ்சு சந்திர தசை அவங்களுக்கு 2035 அந்த சந்திர தசா சனி புத்தி வரும்போது ஒரு கட்சியோட ஜாதகம் அப்படின்னா அவங்க பாஜக கட்சியோட ஜாதகம் எடுத்து வச்சு பேசியிருக்கலாமே, அது எப்படி இருக்குன்னு நான் அவருடைய அந்த வீடியோ பார்த்துட்டு நான் அவருக்கு மலையாளத்தில் நான் மெசேஜ் போட்டிருந்தேன்.
<laughs>
நீங்கள் இப்படி திமுகவுடைய அதிமுகவுடைய ஜாதகத்தை எழுதி வச்சுட்டு அடுத்த திமுக தான் அதிகாரத்தில் வரப்போறேன்னு நீங்கள் எப்படி சொல்ல முடியும் சார்? நான் மெசேஜ் போட்டிருந்தேன். இது பார்த்து நீங்கள் ஜோதிடரான்னு எனக்கு ஒரு மெசேஜ்.
அது என்ன பதில் சொன்னார் அவரு? <laughs> நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். நாம இன்னைக்கு வந்து விஷ்ணு மாயா ஜோதிஷம் அப்படிங்கிற ஜோதிட நிலையத்தை நடத்திட்டு வரக்கூடிய சுரேஷ் கிருஷ்ணா அவங்கள தான் நம்ம இப்போ சந்திக்க போறோம். இவங்க வந்து சென்னை வளசரவாக்கம் பகுதியில் இருக்காங்க. பூர்வீகத்தில் இவங்க கொஞ்சம் மலையாளம், கேரளாவை சேர்ந்தவங்க. ஜோதிட கலையில் கொஞ்சம் புலமை வாய்ந்தவங்க. இப்போ அவங்கள தான் சந்திக்க போகிறோம். வாங்க ஐயா, வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, இப்போ வந்து நம்ம தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களுடைய ஜாதகம் என்ன சொல்கிறது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
அண்ணாமலை அவர்கள் கடகராசி ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. அவங்களுடைய லக்னம் வந்து கன்னியா லக்னம். நிறைய பேர் யூடியூப்பில் இதுக்கு முன்னாடி அவங்களோட லக்னம் சிம்ம லக்னம்னு போட்டிருந்தாங்க. ஆனால் எனக்கு கிடைச்ச ஒரு மெசேஜ் படி அவருடைய லக்னம் வந்து கன்னியா லக்னம். லக்னம்
இந்த இடத்துல ஒரு சின்ன குறுக்கீடு.
ஆ
அதாவது வந்து அவருடைய பிறந்த நேரத்தை வந்து கணிச்சதுல சில பேர் கொஞ்சம் முன்னாடி கணிச்சு அது வந்து சிம்ம லக்கணத்துல போயிருக்கு.
ம் ஆமாம்
ஒரிஜினலாக அவருடைய ஒரிஜினல் பிறந்த நேரத்தின் அடிப்படையில் தான் சார் வந்து கணிச்சிருக்காங்க.
ஆமாம்
அந்த நேரம் என்னங்கிறத நம்ம வெளியிட வேண்டாம்னு சொன்னாங்க, அதனால வெளியிடலை. அவருடைய ஒரிஜினலாக அவர் பிறந்த அந்த மணி, அப்புறம் வந்து அந்த எத்தனை நிமிடம், அதெல்லாம் வந்து கரெக்டான நேரத்தை தான் கணிச்சிருக்கு. அதனால அவருக்கு கன்னிகா லக்கணம் தான்.
ஆமாம்
அந்த இதை கொஞ்சம் தெளிவுபடுத்திருக்கா அப்படின்னு சொன்னேன்.
சரி.
கண்டினியூ பண்ணிங்க.
கன்னியா லக்னம். அவருடைய லக்னாதிபதியான புதன் ஜாதகத்தில் 9ஆம் இடத்துல சூரியன், புதன், ராகு, சுக்ரன் சம்பந்தப்பட்டிருக்காங்க ஜாதகத்துக்கு. 9 குடையவனான சுக்ரன் 9ஆம் இடத்துல சூரியனும் புதனும் ராகுவும் சுக்கிரனும் சம்பந்தப்பட்டும் புதனும் சூரியனும் சம்பந்தப்பட்டு புத ஆதித்ய யோகத்தில் இருக்காங்க ஜாதகத்தில்.
சரி.
அப்போ புத ஆதித்ய யோகத்தில் இருக்கக்கூடிய ஜாதகருக்கு படிப்பு ஸ்தானம் எவ்வளோ படித்தாலும் அது கடல் மாதிரி படிச்சுட்டே இருக்கக்கூடிய வாய்ப்புள்ள ஜாதகம். பொதுவாகவே கடகராசியில் பிறந்த ஒரு ஆளுடைய மனசும் எப்படியும் ஆழமான மனசு, அது ஆழமான மனசும் அறிவினுடைய எவ்வளோ தூரத்தில் அறிவு இருக்கும்னோ அவங்களுக்கு உள் ஆழக்கடல் மாதிரி அறிவு இருக்கக்கூடிய ஒரு தன்மை உள்ள ஒரு அமைப்பு பிறந்த ஒரு ஜாதகம். லக்னாதிபதியான புதன் அவர் ஜாதகத்தில் 9ஆம் இடத்துல பாக்யஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறதும் அதுவும் சூரியன் புதன் சம்பந்தப்பட்டிருக்கிறது ஒரு ரொம்ப விசேஷம். இன்னொன்று, அவரோட ஜாதகத்துக்கு லக்னத்துக்கு 2 குடையவன் சுக்கிரன், அது 2 9 குடையவனான சுக்கிரன் ஆட்சி பெற்று 9ஆம் இடத்துல இருக்காங்க. அப்போ 2 வாக்குஸ்தானம், தனஸ்தானம், படிப்பு ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல அவரோட ஜாதகத்தில் சனீஸ்வரன் உச்சம் பெற்றிருக்காங்க ஜாதகத்தில்.
சரி.
அப்போ வாக்குஸ்தானத்தில் பொதுவாகவே சனீஸ்வரன் உச்சம் பெற்றிருக்கும் போதும் தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு அதிபதியான செவ்வாய் சனி சம்பந்தப்பட்டு 2ஆம் இடத்துல சனியோட கூடவே இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது பயங்கரமான தைரியமான ஒரு ஆளுன்னு இவரோட ஜாதகத்தை அமைப்பு வச்சு சொல்லலாம். அதாவது எதிரிகள் எந்த மாதிரி உள்ள ஆளாக இருந்தாலும் எதிரியை துவம்சம் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு திறமை வாய்ந்த ஜாதகம் என்று அவருடைய ஜாதகத்தினுடைய ஒரு அமைப்பு. பொதுவாகவே 3 குடையவன் செவ்வாயாக வரிவாக வந்தாலோ அந்த 3 குடையவன் சனி சம்பந்தப்பட்டிருந்தாலோ பிரம்மஹஸ்தி தோஷம்னு சொல்லுவாங்க ஜாதகத்துக்கு. அது செவ்வாய் சனி சம்பந்தம் பிரம்மஹஸ்தி தோஷம் அமையும். இருந்தாலும் கிரக யுத்தம் கிடையாது. கிரக யுத்தத்தில் வந்துன்னா அந்த ஜாதகத்தினுடைய செவ்வாயோ தோல்வி அடைஞ்சோன்னா அது பலம் இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் இங்கே கிரக யுத்தம் கிடையாது. கன்னியா லக்னத்தில் வந்த காரணத்தினால கிரக யுத்தம் ஆகலை. அப்படி பார்க்கும்போது இவரோட தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு அதிபதியான செவ்வாய் சனியோட சம்பந்தப்பட்டிருக்க காரணத்தினாலேயும் 2ஆம் இடம் வாக்குஸ்தானத்தில் சனி உச்சம் பெற்று செவ்வாவோட சம்பந்தப்பட்டிருக்கும் போது, அதாவது இவர் கேள்விக்கு என்ன பதில் சொல்கிறோன்னா அந்த அவர் இன்ஸ்டன்ட் மறுபடியாக இருப்பாங்க. அவர் என்ன கேள்வி கேட்டாலும் அவர் அறிவுத்தன்மை படைச்ச ஒரு ஜாதகமான காரணத்தினாலேயும் என்ன கேள்வி கேட்டாலும் உலகத்தில் உள்ள எது சம்பந்தமாக கேட்டாலும் அதை அவர் விரல் தும்பில் நுனியில் வச்சிருப்பாங்க. அதுக்குள்ள மறுபடி இன்ஸ்டண்ட்டாக சொல்லக்கூடியது. இன்னொன்று, தைரியமாக எதையும் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இவரோட ஜாதகத்தினுடைய இயல்பாகவே இருக்கும். 3ஆம் இடத்துல கேது சம்பந்தப்பட்டிருக்காங்க. 3ஆம் இடம். அப்போ ஆத்மீயத்திலேயும் 3ஆம் இடத்துல கேது சம்பந்தப்படும் ஆத்மீயத்திலேயும் ஒரு இன்வால்மெண்ட் வரக்கூடிய வாய்ப்பு இவரோட ஜாதகத்துக்கு தன்னாலே அமைஞ்சிருக்காங்க. 4 குடும்பஸ்தானம், மாதృஸ்தானம், குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய ஜாதகம் இவரோட ஜாதகம். அப்போ இவங்க குடும்பம் வந்து ஒரு புராதனமான ஒரு சாதாரண புராதனமான குடும்பம்னு உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா 4 குடையவனான குரு பகவான் 4ஆம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்காங்க. அப்புறமா பஞ்சமஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானத்திலேயும் 6ஆம் இடத்துலையும் 7ஆம் இடத்துலையும் எந்த கிரகமும் கிடையாது. 5 குடையவனான 5 6 குடையவனான சனி பகவான் ஜாதகத்தில் உச்சம் பெற்றிருக்காங்க. அப்போ 5 பூர்வ புண்ணியஸ்தானமும் 6 ரிணரோக சத்ருஸ்தானம்னு சொல்லுவாங்க. அப்போ 5 6 குடையவனான சனி பகவான் ஜாதகத்தில் உச்சம் பெற்றிருக்க காரணத்தினால இவருக்கு எதிர்முக, அதாவது மறைமுக எதிரிகள் இவருக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் எதிரிகளால் இவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவருடைய ஜாதகத்தில் 6 குடைவனான சனி உச்சம் பெற்றிருக்க காரணத்தினாலேயும் அதை சனி செவ்வாவோட சம்பந்தப்பட்டிருக்க காரணத்தினாலேயும் தைரியமாக எந்த விஷயத்தையும் சொல்லக்கூடியவராகவும் தைரியமாக ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இவருடைய ஜாதகத்தில் இருக்கிற காரணத்தினாலே எதிரிகள், மறைமுக எதிரிகள் கூடவே இருப்பாங்க கண்டிப்பாக. ஆனால் அவரால் இவரை ஒன்றும் பண்ண முடியாத சுச்சுவேஷன். பொதுவாகவே கடக ராசிக்கு போன 5 வருஷ காலமாக கண்டக சனி ப்ளஸ் இப்போ அஷ்டமத்தில் சனி நடந்துட்டு இருக்கு. அப்போது அது இவங்களுக்கு ஒரு சின்ன சின்ன மைனஸ் பாயிண்ட்களும் அவங்களோட பேரை சும்மா தேவையில்லாத இழுத்து வச்சு அவங்களுடைய ஒரு பேரை கெடுக்கிறத மாதிரியுள்ள சுச்சுவேஷன் கூட இருக்கிறவங்களும் மறைமுக எதிரிகளும் அரசியல் எதிரிகளும் எல்லாமே பண்ணக்கூடிய வேலைகள் அமையும் போன ஒரு 5 வருஷ காலமாக. இருந்தாலும் இவரோட ஜாதகத்தில் சனீஸ்வரன் உச்சம் பெற்றிருக்க காரணத்தினால என்ன வந்திருந்தாலும் லாஸ்ட்டில் ஃபேவரான ஒரு முடிவு இவங்களுக்கு அனுகூலமான ஒரு சுச்சுவேஷன் இவங்களோட ஜாதகத்தில் அமையும் என்கிறதுல மாற்று கருத்து இல்லை. வரக்கூடிய மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் அஷ்டமத்தில் சனி பரிபூர்ணமாக விலகி சனி 9ஆம் இடத்துல பாக்யஸ்தானத்தில் சனி விலகிறது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் ஒன்று சொல்லலாம். 7 மனைவி ஸ்தானம், மாங்கல்யஸ்தானம், பார்ட்னர் ஸ்தானம், மாங்கல்யஸ்தானம், கல்யாணஸ்தானத்துக்கு அதிபதியான குரு பகவான் 4ஆம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கும் போது இவனோட மனைவி வந்து ஒரு புராதனமான ஒரு நல்ல ஏன்ஷியன்ட், அதாவது ட்ரெடிஷ்னலான ஃபேமிலியிலிருந்து மனைவி அமையறதுக்குள்ள வாய்ப்பு உள்ள ஜாதகம். இன்னொன்று, பொதுவாகவே சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கும் போது 2 9 குடையவனான சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கும் போது தன்னுடைய பார்ட்னரை தானே தேர்ந்தெடுக்கின்ற சுச்சுவேஷன் ஜாதகத்துக்கு அமையும்னு ஒரு கணக்கு இருக்குது. ஆனால் 7 குடையவனான குரு உச்சம் பெற்றிருக்கும் போது கண்டிப்பாக அவருடைய ஜாதகம் ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு ஃபேமிலியிலிருந்து, ஒரு புராதனமான ஃபேமிலியிலிருந்து, ஒரு நல்ல ஃபேமிலியிலிருந்து மனைவி அமைகிறதுக்கு வாய்ப்புள்ள ஜாதகம் அப்படி சொல்லலாம். அஷ்டமாதிபதியான செவ்வாய் ஜாதகத்தில் சனி சம்பந்தப்பட்டிருக்க காரணத்தினாலேயும் சனியும் செவ்வாயும் ஒரே ராசியில் சனி செவ்வாய் சம்பந்தப்பட்டிருக்கும் போது பிரம்மகஸ்தி தோஷம் இருக்கிறதுக்குள்ள வாய்ப்பும், இன்னொன்று இவருடைய உடம்பில் ஏதாவது சிசேரியன் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் எல்லாம் அந்த தசா புத்திகள், அந்த செவ்வாய் தசாவோ சனி தசையில் செவ்வாய் புத்தியோ செவ்வாய் தசையில் சனி புத்தியெல்லாம் வரும்போது அந்த தசா புத்திகள் இவரோட உடம்பில் ஒரு முறைக்கு இருமுறை சிசேரியன் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் எல்லாம் லைஃப்பில் வரும்னு ஒரு கணக்கு. அப்புறமா 9 பாக்யஸ்தானமும் பித்ருஸ்தானத்துக்கு அதிபதியான சுக்கிரன் இவரோட ஜாதகத்தில் 9ஆம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்க காரணத்தினாலேயும் தன் ஒரு லக்குள்ள, அதாவது அதிர்ஷ்டமுள்ள ஆளுன்னு கண்டிப்பாக சொல்ல முடியும். தன்னுடைய தகப்பனும் தாயாரும் ஒரு புராதனமான நல்ல ஃபேமிலியில் பிறந்தவங்களும் ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்களும் உறுதியாக சொல்ல முடியும். கர்மஸ்தானம் தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியான புதன் சூரியனோட சம்பந்தப்பட்டு 9ஆம் இடத்தில் இருக்கிற காரணத்தினால கண்டிப்பாக இவர் அரசாங்க தொடர்புடைய ஒரு வேலையில் ஜாயின் பண்ணுற, அந்த IPS வேலையிலெல்லாம் ஜாயின் பண்ணுறதுக்கும் புதனும் சூரியனும் சம்பந்தப்பட்டு புத ஆதித்ய யோகத்தில் இருக்கும்போது படிப்பு ஸ்தானமும் மிக மிக அருமையாக இருக்கிற காரணத்தினால எது படித்தாலும் அதில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு பொதுவாக அமையும். அப்படி ஒரு அமைப்பு. இன்னொன்று, அவங்க பிறந்த கிழமை வந்து திங்கக்கிழமை வளர்பிற திங்களில் பிறந்திருக்காங்க. அதுவும் பஞ்சமி திதியில் பிறந்த காரணத்தினாலேயும் இவங்களுக்கு சாதாரண சில மனிதர்களுக்கு ஒரு விஷயத்துக்கு பல முறை முயற்சி பண்ணால்தான் அது வெற்றி அடைய முடியும். ஆனால் இவங்களுடைய பிறந்த கிழமை திங்கக்கிழமையும் வளர்பிறை நாளில், வளர்பிறை சந்திர நாளில் பிறந்த காரணத்தினாலேயும் இவங்களை முயற்சி எடுக்க காரியத்தில் ஈஸியாக வெற்றி அடைய முடியுமோ அப்படி ஒரு கணக்கு. அதாவது இவங்க பிறந்த தசை வந்து புத தசையில் பிறந்திருக்காங்க. ஆயில்ய நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த ஜாதகம். ஆயில்ய நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் 17 வருஷத்தில் இவங்களோட ஜென்ம சிஷ்ட தசை வந்து 14 வருஷம் 1 மாதம் 27 நாள் வரைக்கும் இவங்களுடைய புத தசை. அப்புறமா ரெண்டாவது தசையான கேது தசை இவங்களுக்கு, அதாவது பிறந்த இவரோட பர்த் டேட்டு 4/6/1984 பிறந்த டேட்டு. அதில் இருந்து 14 வருஷம் 1 மாதம் 27 நாள் அவங்களுக்கு புத தசை. அப்புறமா ரெண்டாவது தசையான கேது தசை. கேது தசை இவங்களுக்கு 1998 இருந்து ஆகஸ்ட் மாதம் 1 2005 ஆகஸ்ட் 1ஆம் தேதி வரைக்கும் இவங்களுடைய கேது தசை நடந்துடுது. அதாவது பால்ய படிப்பு அந்த ஸ்கூல் எஜுகேஷன் எல்லாம் முடித்து அடுத்த ஹையர் ஸ்டடீஸ் போகக்கூடிய நேரம் அவங்களுக்கு அந்த கேது தசை வந்துச்சு. அப்போ 14 7 21 வயசு வரைக்கும் அந்த கேது தசை. அப்புறமா 21 வயசில் இவங்களுக்கு இந்த சுக்கிர மகாதசை ஆரம்பமாச்சு. சுக்கிரன் இவரோட ஜாதகத்துக்கு கன்னியா லக்னத்துக்கு 2 9 கூடையவன், அது யோககாரகன். இவங்க ஜாதகத்துக்கு சுக்கிரன் யோககாரகன். 2 9 கூடையவனான சுக்கிரன் ஜாதகத்தில் ஆட்சி பெற்றிருக்க காரணத்தினாலேயும் அந்த சுக்கிர தசா சுக்கிர புத்தியில இவங்க, அதாவது 2005 ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி இவங்களுக்கு இந்த சுக்கிர மகாதசை ஆரம்பமாச்சு. அது சுக்கிர தசையில் சுக்கிர புத்தி 2008 டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் அந்த சுக்கிர தசையில் சுக்கிர புத்தி அவங்களுக்கு நடந்துச்சு. அதுக்கப்புறம் அவருக்கு 2008 டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி சுக்கிர தசையில் சூரிய புத்தி இவங்களுக்கு வந்துச்சு. சூரியனும் 9ஆம் இடத்துல புதனும் சூரியனும் சம்பந்தப்பட்ட புத ஆதித்ய யோகத்தில். அப்போ அரசாங்க தொடர்புடைய வேலை, அந்த IPS அவங்க பாஸ் ஆகி அரசாங்க தொடர்புடைய வேலையில் ஜாயின் பண்ணுறாங்க. சந்திர புத்தியில் 2009 டிசம்பர் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 2011 ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் இவங்களுக்கு அந்த சுக்கிர தசையில் சந்திர புத்தி நடந்துச்சு. சந்திரன் ஜாதகத்தில் ஆட்சி பெற்ற ஜாதகம். லக்னத்துக்கு 11ஆம் இடத்துல, அதாவது லாபஸ்தானமும் கீர்த்தி ஸ்தானத்தில் சந்திரன் இருக்கும்போது அந்த டைமில் இவங்க IPS join ஆகி அவங்க எஸ்பிஐ ஜாயின் பண்ண அந்த டைம் சந்திர புத்தி டைமில் ஜாயின் ஆச்சு. அப்புறமா அவங்களுக்கு 2011 ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி இவங்களுக்கு திரு அண்ணாமலை அவர்களுக்கு சுக்கிர தசையில் செவ்வாய் புத்தி ஸ்டார்ட் ஆகுது. 2011 ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி. அது 2012 அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் இவங்களுக்கு சுக்கிர தசையில் செவ்வாய் புத்தி. அந்த செவ்வாய் புத்தியில் இவங்களுக்கு நான் முதல்ல சொன்ன அந்த சர்ஜரி மாதிரி, அதாவது உடம்பில் ஒரு முறைக்கு இரு முறையாவது சர்ஜரி பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் லைஃப்பில் வருமானு சொன்னேன். சர்ஜரி ஏதாவது பண்ண வேண்டிய சுச்சுவேஷன், மேக்ஸிமம் அப்டோமன் வயிறு உதர சம்பந்தமான ஏதாவது சர்ஜரி பண்ண வேண்டிய சுச்சுவேஷன்லாம் இவங்களுக்கு வந்திருக்கும். அப்புறமா அடுத்த 2012 இருந்து 2012 அக்டோபர் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 2015 அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் இவங்களுக்கு கிட்டத்தட்ட 3 வருஷ காலம் அந்த இவங்களுக்கு ராகு புத்தி, அது சுக்கிர தசையில் ராகு புத்தி, ராகுவும் இவங்களுக்கு ரிஷபத்தில் ராகு, அது சூரியன் புதன் சுக்கிரனோட சம்பந்தப்பட்ட ராகு புத்தி. ராகு புத்திலையும் இவங்களுக்கு மேன்மையை தான் பேரும் புகழும் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இவங்களுக்கு 9ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது அமைஞ்சிருக்கு. அப்புறமா குரு புத்தி இவங்களுக்கு 2015 அக்டோபர் மாதம் 2ஆம் தேதியிலிருந்து 2018 ஜூன் மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் இவங்களுக்கு அந்த சுக்கரதசையில் குரு புத்தி நடந்துச்சிருது. குரு ஜாதகத்தில் லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் 4ஆம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்காங்க. அப்போ கண்டிப்பாக அந்த குரு தசையும் இவங்களுக்கு மேன்மையும் புகழையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்பாக அமையும்னுள்ளதில் மாற்று கருத்து இல்லை. அப்புறமா அது இவங்களுக்கு 2018 ஜூன் மாதம் 2ஆம் தேதி சுக்கரதசையில் சனி புத்தி ஆரம்பமாச்சு. 2018 ஜூன் மாதம் 2ஆம் தேதி சனி புத்தி ஆரம்பமாகும் போதும் அது 2021 ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் சுக்கரதசையில் சனி புத்தி, அந்த சனி புத்தியில் இவங்க வேலையை விடுறாங்க, ரிசைன் பண்ணுறாங்க. அப்போ இந்த சுக்கரதசையில் சனி புத்தி தன்னுடைய வேலையை ரிசைன் பண்ணி அவங்க தன்னால் வீட்டில் ஒரு இன்ஸ்டியூட் நடத்துகிற மாதிரியும் ஒரு ஐபிஎஸ் இன்ஸ்டியூட் கோச்சிங் சென்டர் மாதிரி வைக்கிறது மாதிரி இருக்கு. ஆனால் அந்த சனி ஜாதகத்தில் உச்சம் பெற்றிருக்க காரணத்தினால, அதுவும் சனி 2ஆம் இடத்துல வாக்குஸ்தானத்தில் இருக்க காரணத்தினாலேயும் கண்டிப்பாக இவங்களுக்கு சனியும் செவ்வாயும் சம்மந்தம். ஒரு ஆளோட ஜாதகத்தில் அரசியல்ல அரசாங்கத்திலேயே அவர் பேரும் புகழும் அவர் நல்லபடியாக அமைஞ்சு வரணும்னா செவ்வாய், சனி, செவ்வாய், சூரியன் இந்த 3 பிளானட்டும் அமோகமான பொசிஷனில் இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு அந்த அரசியல்லையோ அரசாங்கத்திலேயோ வெற்றி அடைய முடியும். இவங்களோட ஜாதகத்துக்கு அதாவது சூரியன் 10 குடையவனான புதன் சூரியன் சம்பந்தப்பட்டிருக்கும் போது இவங்க அரசாங்கத்தில் பேரும் புகழும் அடைஞ்சிட்டாங்க. ஆனால் இப்போதைக்கு அவங்களுக்கு அந்த சனி புத்தி ஜாதகத்தில் சுக்கரதசையில் சனி புத்தியில் இவர் பிஜேபி கட்சியில் ஜாயிண்ட் ஆகி 2021 ஜூலை மாதம் இவங்களுக்கு தமிழ்நாடு பாஜகவோட மாநில தலைவர் பதவி கிடைக்கிறாங்க. அந்த சுக்கரதசையில் சனி புத்தியில்
ஐயா, இப்போ நீங்கள் சொன்னபடி பார்த்தீங்கன்னா இப்போ திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து பாஜகவினுடைய மாநில தலைவர் ஆயிட்டார் 2021.
1 ஜூலை மாதம்.
ஆமாம், ஜூலை மாதத்தில் மாநில தலைவராக ஆயிட்டார். இப்போ அவருடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கு?
இப்போதைக்கு திரு அண்ணாமலை அவங்களுக்கு நடக்கக்கூடிய சுக்கரதசையில் லாஸ்ட் புத்தி, சுக்கரதசை முடியக்கூடிய ஒரு புத்தி, ஆனால் கேது புத்தியில் இருந்துட்டு இருக்கு. அதாவது 2024 ஜூன் மாதம் 1ஆம் தேதியில இருந்து வரக்கூடிய இந்த வருஷம் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் அவங்களுக்கு அந்த சுக்கரதசையில் அந்த கேது புத்தி லாஸ்ட் சுக்கரதசை முடிய போகுது. 2025 ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியில வரைக்கும் அவங்களுக்கு அந்த சுக்கரதசா லாஸ்ட் புத்தியான கேது புத்தி, அந்த கேது புத்தி சுக்கரதசை முடிகிறது அவங்களுக்கு 2025 ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியோட சுக்கரதசை முடிஞ்சு அவங்களுக்கு சூரிய தசை வருது. சூரியன் நான் முதல்ல சொன்னது மாதிரி அவங்களோட ஜாதகத்துக்கு அதாவது லக்னத்துக்கு 12 குடையவன் அந்த சூரியன் வந்து ஜாதகத்தில் 9ஆம் இடத்துல பாக்யஸ்தானத்தில் போய் புதனும் சூரியனும் சம்பந்தப்பட்டிருக்கும் போது முதல்ல அவர் புதன் அதாவது 10 குடையவனான புதன் சூரியன் சம்பந்தப்படும் போது அரசாங்கத்தில் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு வேறு வேலை பார்க்கக்கூடிய சுச்சுவேஷன். ஆனால் இப்போதைக்கு வரக்கூடிய சூரிய தசை அதாவது முதல்ல அரசாங்கத்தில் வேலை பார்த்தாங்க, இப்போ அரசாங்கத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு ஆளாக வருவனுள்ளதில் மாற்று கருத்து இல்லைன்னு சொல்லலாம்.
ம்.
அதாவது இந்த சூரிய தசை இவங்களுக்கு கண்டிப்பாக அரசாங்கத்தை வரக்கூடிய அதை அசம்பிளி எலெக்ஷன், தமிழ்நாடு அசம்பிளி எலெக்ஷனே எல்லாம் சிஎம் யார், தமிழ்நாடு முதலமைச்சர் யார் ஆகும்னு நிர்ணயம் பண்ணக்கூடிய பொசிஷனில் திரு
சரி, அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் வந்து முதலமைச்சர் ஆவாரா? ஸ்ட்ரைட்டாகவே சொல்லிடுவோமே.
அண்ணாமலை அவர்கள் முதலமைச்சர் ஆவறதுக்கு 100க்கு 100% பலனுள்ள ஜாதகம். 2026 தமிழ்நாடு அசம்பிளி எலெக்ஷனில், அது மே மாதத்துக்கு முன்னாடி எலெக்ஷன் வரும்போது, அதாவது அவங்களுக்கு சூரிய தசையில் அப்போ நடக்கக்கூடிய அந்த சூரிய புத்தி முடிஞ்சு அவளுக்கு சந்திர புத்தி வருது.
அப்படின்னா நீங்கள் வந்து 2026 வந்து திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து முதலமைச்சர் ஆவார் அப்படிங்கிறத உறுதியாக சொல்கிறீங்க, அப்படி எடுத்துக்கலாமா?
2026 அசம்பிளி எலெக்ஷனில் திரு அண்ணாமலை அவர்கள் முதலமைச்சர் ஆகிறதுக்கு 100க்கு 99% வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம்.
ஓ, சரி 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 சரி.
அது சூரிய தசா இவங்களுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதாவது லக்னத்துக்கு 12 குடையவனான சூரியன் அவங்க ஜாதகத்தில் 9ஆம் இடத்துல சூரியனும் புதனும் சுக்கிரனும் சம்பந்தப்பட்டிருக்காங்க. அப்போதைக்கு முதல்ல அரசாங்கத்தில் கண்ட்ரோல் ஒரு பொசிஷனில் வெற்றி அடையக்கூடிய ஒரு அமைப்பும், இப்போ அந்த சூரிய தசையிலே அரசாங்கத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பாக வருமன்றதில் மாற்றுக்கருத்து இல்லைன்னு உறுதியாக சொல்ல முடியும்.
இப்போ அரசாங்கத்தை கண்டுபிடலன்னா முதலமைச்சராக இருந்தால் தானே கட்டுப்படுத்தணும்.
முதலமைச்சர் ஆகிறதுக்குள்ள வாய்ப்பு இருக்குன்னு 99% நான் சொல்லுவேன்.
சதவீதம் அடிச்சு சொல்லலாம்.
ஆமாம்,
சரிங்க. இப்போ இந்த அவருடைய கிரக இப்போ வந்து வரக்கூடிய மார்ச் மாதம் அவருடைய சனி பயிற்சி,
சனி ஆமாம், அஷ்டமத்தில் சனி பரிபூர்ணமாக விலகுறாங்க.
இப்போ இது எல்லாமே அவருக்கு சாதகமான அம்சங்கள் தானே.
ஆமாம், அஷ்டமத்தில் சனி விலகி சனி 9ஆம் இடத்துக்கு பாக்கியஸ்தானத்தில் விலகிறதும், ராசிக்கு 10ஆம் இடத்துல, அதாவது ராசிக்கு லக்னத்துக்கு இப்போ இருக்கக்கூடிய குரு பகவான் லக்னத்துக்கு இப்போ இருக்க 9ஆம் இடத்துல இருக்குது. அந்த குரு பகவான் 10ஆம் இடத்துல வராங்க. 10ஆம் இடத்துல குரு வரும்போது 10ஆம் இடத்துல குரு பதவியை பறிப்பாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் அரசாங்கத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சுச்சுவேஷனில் வரக்கூடிய வாய்ப்பை இந்த குரு பெயர்ச்சி அவங்களுக்கு சாதகமாக வரும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. அதே மாதிரி அண்ணாமலையோட ஜாதகத்துக்கு சூரிய தசை முடிஞ்சு சந்திர தசை அவங்களுக்கு 2035 அந்த சந்திர தசா சனி புத்தி வரும்போது இவங்க தமிழ்நாடு சிஎம்ங்கிறது இப்போ பொசிஷனில் வரக்கூடியது இந்தியாவோட முதல் பிரதமராக வருமன்றது மாற்றுக்கிறது இல்லை.
அப்போ 2031
2035 இருந்து ரெண்டாவது சந்திரதசா இவங்களுக்கு சந்திரதசை எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா, அந்த சூரிய தசை முடிஞ்ச சந்திரதசை வருது அவங்களுக்கு. அந்த சந்திரதசா இவங்களுக்கு 10 வருஷம் சந்திரதசை. அந்த சந்திரதசையில் சனி புத்தியில் சனி ஜாதகத்தில் உச்சம் பெற்றிருக்க காரணத்தினாலேயும் சந்திரதசையில் சனி புத்தி 2035 நவம்பர் மாதம் 1ஆம் தேதி அந்த சந்திரதசை ஆமாம் பிறகு ஆமாம் 2037 ஜூன் மாதத்துக்குள்ளால இந்தியாவோட பிரதமராக வர்றதுக்கு வாய்ப்புள்ள ஜாதகம்னு நான் என்னுடைய ஒரு அசம்ஷன், என்னுடைய ஒரு ஜாதக படனம் வச்சு உறுதியாக சொல்ல முடியும்.
அந்த 1ஆம் தேதி பிறகு, அப்போ 2035க்கு பிறகு அப்போ பிரதமராகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சரி, அப்போ 2035 நம்ம பிரதமராக எதிர்பார்க்கலாம்.
ஆமாம் ஆமாம், தமிழ்நாட்டில இருந்து ஒரு ஆள் இந்தியாவோட பிரதமராக வர்றதுன்னா அதில் இந்த அண்ணாமலையோட ஜாதகம் அதில் மாற்றுக்கருத்து இல்லைன்னு.
அண்ணாமலை தான், மாற்றுக்கிறது கிடையாது. ரொம்ப சந்தோஷமான செய்தி சொல்லியிருக்கீங்க. முதலமைச்சராக ஆக போகிறாரு, பிரதமராக ஆக போகிறாரு. சரி, இப்போ வந்து எனக்கு இன்னொரு சின்ன சைடு கொஸ்டின் ஒன்று கேட்கணும். அதாவது வந்து இந்த சூரிய மங்கலம் ஜோதிடம் அப்படின்னு சொல்லி ஒரு ஜோசியர், அவங்களும் உங்கள் கேரளாவை சார்ந்தவங்கன்னு தான் சொல்லியிருந்தாங்க. இருந்துட்டு அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இல்ல தமிழ்நாட்டுல வந்து இந்த திமுக ஆட்சி தான் பழையபடி கண்டினியூ ஆகுங்கிற மாதிரி ஒரு இதை வந்து அதில் சொல்லியிருந்தாரு. ஒரு 2-3 வாரத்து 2 வாரத்துக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனால் நீங்க சொல்றீங்க அண்ணாமலை தான் முதலமைச்சர் ஆவார்னு சொல்றீங்க. அவரு சொன்னதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது நானும் அந்த வீடியோ பார்த்துருந்தோம். அதாவது சூரியமங்கலம் ஜோதிடர்னு சொல்லிட்டு அவர் டிஎம்கே ஜாதகம் ஒன்று, ஏடிஎம்கே ஜாதகம் ஒன்று, ரெண்டு ஜாதகத்தை எடுத்து வச்சுட்டு அவர் தமிழ்நாடு 2026 திமுக திருப்பி அதிகாரத்தில் வரும்னு கணக்கில் சொல்லு. அது ஒருவருடைய ஜனனகால ஜாதகத்தினுடைய தசாபுத்திகள் எப்படி அமைப்பு இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி வச்சு தான் அதை ஒரு ஆள் சிஎம்மா வருமோ இல்லை ஆட்சியில் எந்த கட்சி வருமோன்னு சொல்கிறத தவிர ஒரு ஒரு கட்சியோட ஜாதகம் அப்படின்னா அவங்க பாஜக கட்சியோட ஜாதகம் எடுத்து வச்சு பேசியிருக்கலாமே, அது எப்படி இருக்குன்னு அதை பற்றி அவங்க
தமிழகத்துல இப்ப அண்ணாமலை இப்போ இன்னொரு எனக்கு ஒரு முக்கியமான சந்தேகம்.
ஆ
திமுக அப்படின்னு எடுத்தீங்கன்னா திமுகவினுடைய அந்த கட்சியினுடைய உதய நேரத்தை வச்சு தான் கட்சி ஜாதகத்தை கணிக்க முடியும்.
ஆமாம்,
எத்தனாம் தேதி அது வந்து எந்த டைம்ல வந்து அந்த கட்சி உதயமாச்சதோ அதை வச்சு கணிக்க முடியும். அது மட்டுமே எப்படி சரியா இருக்கும்? அந்த கட்சியினுடைய தலைவர் இப்ப இருக்கக்கூடிய தலைவருக்கு என்ன மாதிரியான ஜாதக அமைப்பு இருக்கு அதெல்லாம் வச்சு தானே சொன்னா சரியா இருக்கும், சொல்ல முடியும் அப்படின்னு.
அதை வச்சு தான் சொல்ல முடியும், கரெக்டாக சொல்ல முடியும். ஒரு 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 அரசியல் கட்சியோட ஜாதகத்தை வச்சு இந்த கட்சி இப்போ ரூலிங்கில் வரப்போகுது, அந்த கட்சி இப்போ ரூலிங்கில் வரமாட்டோம் அப்படி சொல்ல முடியாது.
அப்போ
யார் அந்த கட்சியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஆள் இப்போதைக்கு தற்போது அந்த கட்சி அவரோட
மு.க. ஸ்டாலின் இருக்காரு. அப்ப ஸ்டாலினுடைய ஜாதகமும் திமுகவினுடைய ஜாதகத்தையும் அனலைஸ் பண்ணி சொன்னா மட்டும்தான் அது கரெக்டா இருக்கும்.
கரெக்டாக இருக்கும்.
அதே மாதிரி அதிமுக அப்படின்னா திரு எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஜாதகத்தையும் அதே மாதிரி அதிமுகவினுடைய உதய நேரம் அது சம்பந்தப்பட்டதையும் வச்சு நீங்க அனலைஸ் பண்ணாதான் அப்ப சரியா இருக்கும்.
பண்ணால் தான் கரெக்டாக சொல்ல முடியும்.
தமிழ்நாட்டுல சொல்லும் போது இந்த ரெண்டு கட்சி மட்டும் இல்லை இன்னைக்கு.
ஆ ஆ இல்லை,
அண்ணாமலை வந்த பிறகு பாஜக வலுவாயிருக்கு. அப்ப பாஜகவுக்கு என்ன இருக்குங்கிறதையும் நம்ம சொல்லி பார்த்துருக்கணும் அவரு.
கண்டிப்பாக பட்டிருக்கேன். நான் அவங்களுக்கு மெசேஜ் போட்டிருந்தேன். அவர் நான் அவருடைய அந்த வீடியோ பார்த்துட்டு நான் அவருக்கு மலையாளத்தில் நான் மெசேஜ் போட்டிருந்தேன்.
நாம் சரி.
நீங்கள் இப்படி திமுகவுடைய அதிமுகவுடைய ஜாதகத்தை எழுதி வச்சுட்டு அடுத்த திமுக தான் அதிகாரத்தில் வரப்போகிறேன்னு நீங்கள் எப்படி சொல்ல முடியும் சார்? நான் மெசேஜ் போட்டிருந்தேன்.
அதே மாதிரி இந்த விஜய், நடிகர் விஜய் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு. அவர் வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லி ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அப்ப அதையும் அனலைஸ் பண்ணணும்.
அதை அனலைஸ் பண்ணியிருக்கலாம்.
அதே மாதிரி வந்து சீமான் இருக்காரு நீங்க சொன்ன மாதிரி.
சீமானுடைய ஆமாம் ஆமாம்
அப்ப அந்த கட்சியினுடைய இதையும் நீங்க அனலைஸ் பண்ணிக்கணும். குறைந்தபட்சம் வந்து ஒரு பாஜக லெவலுக்காவது பாஜக இதெல்லாமே இப்ப நாம சொல்லக்கூடிய 4-5 கட்சியாவது நீங்க அனலைஸ் பண்ணாதானே தமிழகத்தினுடைய ஒரு நிலவரத்தை கரெக்டா சொல்ல முடியும். ஏதோ உள்நோக்கத்துல சொன்ன மாதிரி தானே இருக்குது.
ஆமாம், கண்டிப்பாக அது உள்நோக்கத்தில் சொன்னது மாதிரி எனக்கும் புரிஞ்சது அப்படிதான். அது ஏன்னா அது ஒரு ஆள் சிஎம் ஆக போகிறாரு, அப்படி இந்த கட்சி ரூலிங்கில் வரப்போது ஒரு பேர் சொல்லி, ஒரு தலைவரோட பேர் சொல்லி அவர் வந்து சிஎம் ஆக போகிறாருன்னு ஒரு ஜோதிடர் அது ஏதாவது அவன் சொந்த லாபத்துக்காக வேண்டி சொல்கிறத தவிர அதில் எந்த உண்மையும் எனக்கு வரல இருக்கிற.
இருக்கதாக எனக்கு படல. அதை விட இன்னும் முக்கியம் ரெண்டாவது இன்னொரு பாயிண்ட், அவர் ஜோதிடத்தை சொல்ல வந்தவர், நான் அந்த வீடியோ முழுக்க பார்த்தேன்.
ஆமாம் ஆ
அதுல ஒரு பாயிண்ட் அவர் சொல்றாரு, திமுக வந்து நாஸ்திக கட்சின்னு சொல்லுவாங்க, அது வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாத கட்சின்னு சொல்லுவாங்க, ஆனா அப்படி இல்லைன்னு இவரு சான்றிதழ் கொடுக்குறாரு.
ஆ இவர் சர்டிஃபிகேட் கொடுக்காரு. அதான்
அது வந்து அதுலயே அது அவருடைய உண்மைத்தன்மையை வந்து அடி வாங்கி போயிருது.
சார்,
அப்போ நீங்க அனலைஸ் ஜாதகத்தை அனலைஸ் பண்றீங்க. நீ இப்ப சொன்னீங்க, இந்த இடத்துல இவர் இருக்காரு, இந்த திசை இருக்கு, இந்த புத்தி இருக்கு, திரு அண்ணாமலை ஐபிஎஸ்க்கு இதெல்லாம் சொல்லிட்டு வரும்போது அவருடைய ஜாதகப்படி தமிழக பாஜக அவர் வந்து முதலமைச்சர் ஆக முடியுமான்னு கேட்கும்போது அவருடைய ஜாதகத்தினுடைய கிராஃப் இப்படியெல்லாம் போகுதுங்கிறத சொன்னீங்க, கடந்த காலத்தையும் சொன்னீங்க.
ஆமாம்
இதே மாதிரி திமுகவிலையும் வந்து இதெல்லாம் இருக்கு, அதனால அவர் வருவார்னு சொன்னா நம்ம அதை ஏத்துக்கலாம்.
ஆமாம்
அவருடைய கணிப்புப்படி இந்த இது இப்படி இப்படிலாம் இருக்கு, இது இவருக்கு ஸ்டாலின் இப்படி இருக்காரு, அவருடைய இது இப்படி இருக்குன்னு சொன்னா ஏத்துக்கலாம். அவருடைய இது கட்சியினுடைய ரெண்டையும் சேர்த்து அனலைஸ் பண்ணட்டும்.
ஆமாம்
ஆனா திமுகங்கிற கட்சியே வந்து அதே வந்து முழுக்க முழுக்க சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொல்லிட்டு அலையிறாங்க.
ஆமாம்
இவர் வந்து இல்ல இல்ல அவங்க வந்து இந்து விரோதி எல்லாம் கிடையாது, இது கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க தான் அப்படின்னு இவரு சான்றிதழ் வாண்டடா வண்டியில வந்து ஏறுறாரு.
ஆமாம்.
அந்த இடத்துல தான் எனக்கு அந்த இதுக்கு மேல நம்பிக்கை குறைவா போச்சு.
அதெல்லாம் அது சார், ஜோதிடம்ங்கிறது ஒரு சாஸ்திரம். அது ஜோதிட சாஸ்திரம். அது சனாதன தர்மத்தை ஒழிக்கிறோம்னு சொல்ல உங்களுக்கு, அதாவது ஹோமம் பண்ணாலும் பூஜை பண்ணாலும் எது பண்ணாலும் அது நினைக்க அவர் கேரளாவில இருந்து 10 தந்திரிமாரை கூட்டிட்டு வந்து, ஆமாம்
அதுதான், அதாவது அந்த தந்திரிமார்கள் கேரளாவில இருந்து தந்திரிமார்கள் எல்லாம் வந்து இதை சொன்னாங்கன்னா மக்கள் ஈஸியா நம்புவாங்க அப்படிங்கிற அடிப்படையில இந்த திமுகவினுடைய இந்த கோயபல்ஸ் பிரச்சாரத்தின் அடிப்படையில கரெக்டா பண்ற மாதிரி எனக்கு புரிஞ்சுது.
அதெல்லாம்
நீங்க இப்ப சொன்னீங்க நம்பூதிரிகள்லாம் கூட்டிட்டு வந்து அந்த வீடியோலாம் இப்படிதான் பண்ணாங்க.
ஆமாம் ஆமாம். இதெல்லாம் சார், ஜனனகால ஜாதகத்தில் ஒரு ஆளுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிளானட்டரி பொசிஷன். இப்போ சனி எங்கே இருக்கு? அண்ணாமலை ஜாதகத்தில் உச்சம் பெற்றிருக்காங்க. இந்த சனியை வந்து இன்னொரு இப்போ ஒரு உச்சம் பெற்ற சனியை இன்னொரு இடத்துல மாற்றி வைக்க முடியாது ஜனனகால ஜாதகத்தில். அப்போ அவருடைய இதுன்னா அவர் ஹோமம் பண்ணி, நீங்கள் ஜெயலலிதா அம்மா இறந்து போகும்போது ஆத்மாவுக்கு நீங்கள் சாந்தி அடையலை, நீங்கள் அது பண்ணலை, இது பண்ண என்ன பண்ணாலும் அது ஜாதகத்தினுடைய விதி.
இல்ல
ஒரு ஆளுடைய ஜனனகால ஜாதகத்தில் என்ன நடக்குமோ அதுதான் நடக்குது தவிர.
சரி, அடுத்து இன்னொரு இதுவும் இருக்கு. எப்படின்னா, என்னுடைய சந்தேகம் தான் இதுவும். திமுக அப்படின்னு எடுத்தீங்கன்னா திமுகவினுடைய தலைவர், திமுகவினுடைய உதய நேரம் எப்படி எடுத்துக்கலாம், அண்ணா திமுகவும் அதே மாதிரி எடுத்துக்கலாம், பாஜகவும் அதே மாதிரி எடுத்துக்கலாம். எடுத்து இவங்களெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது தானே அது கரெக்டாக வரும்.
கண்டிப்பாக எல்லாம்
திமுகவினுடைய தலைவர்னா இப்போ மு.க. ஸ்டாலின் அப்படின்னா ஸ்டாலினுடைய ஜாதகம் என்ன சொல்லுது, எடப்பாடி பழனிசாமிக்கு ஜாதகம் என்ன சொல்லுது, அண்ணாமலையினுடைய ஜாதகம் என்ன சொல்லுது, விஜயனுடைய ஜாதகம் என்ன சொல்லுது, சீமானுடைய ஜாதகம் என்ன சொல்லுது, இதெல்லாம் நீங்க ஒப்பிட்டு பார்த்து அனலைஸ் அவங்களுக்கு இப்போதைய கிரக அமைப்புகள் படி அவங்களுக்கு என்னென்ன அமைப்புகள்லாம் வருது இதெல்லாம் பார்த்து சொன்னாதானே அது சரியா இருக்க முடியும்.
அது பார்த்து தான் அவருடைய, ஆமாம் பார்த்து சொல்ல, ஆமாம் இது
அது எதுவுமே சொல்லாம புறந்தள்ளிட்டு ஸ்ட்ரைட்டா திமுக தான் ஆட்சிக்கு வரும், அவங்களாம் கடவுள் நம்பிக்கை உள்ள கட்சி அப்படின்னு சொன்னா இது எதை நம்புற மாதிரி எனக்கு அதை வந்து அதாவது இப்ப மலையாளத்துல கேரளாவை நீங்க அதனால தான் நான் உங்ககிட்ட குறிப்பா இதை கேட்டேன்.
அதுதான் அதுதான் சார்.
கேரளாவில இருந்து உள்ள வந்தாங்க நம்பூதிரிகளெல்லாம் வச்சு சொன்னாங்கன்னா இங்க உள்ளவங்களெல்லாம் நம்பிடுவாங்கங்கிற அடிப்படையில் அதை பரப்பும் போது அது என்ன பதில் சொன்னார் அவரு?
நான் அவங்களுக்கு மெசேஜை போட்டிருந்தேன் சார், இது பார்த்து இல்லை அது பதில் நீங்கள் ஜோதிடரான்னு எனக்கு ஒரு மெசேஜ். ஆமாம் ஆமாம். நான் அப்போ நான் சொல்லிட்டேன் எப்படின்னா, இதை கூட்டிட்டு வச்சுட்டு இந்த கட்சி அதிகாரத்தில் வரப்போகுது, இந்த கட்சி இதுவரை அம்மா மோட்சம் அடையலைன்னு சொல்றதெல்லாம் ஒரு நியாயமற்ற செயல் கிடையாது சார். அது ஜாதகத்தில் ஒரு ஆளோட ஜனனகால ஜாதகத்தை வச்சு ஆத்மீயத்தை எப்படி நம்ம சனாதன தர்மத்தை வேற இருப்போம்னு சொல்லக்கூடிய ஒரு அளவுக்கு இருக்கும்போது அதை வந்து பப்ளிசிட்டியாக பண்ணுறத மாதிரி
இல்ல, அது வந்து மறுத்து சொல்றாரு, இவரு மறுக்கிறார்.
ஆமாம்,
RS Bharathi மறுத்து சொன்னார், அது வேற.
சரி, ஆமாம்,
அவங்க கட்சிக்காரங்க சொல்றாங்கன்னு அது வேற. இவரு ஜோதிடர் வந்து சொல்றாரு. ஜோதிடரே வந்து இந்து மத அடிப்படையில தான் இருக்காரு, கடவுள் நம்பிக்கையோட இருக்காரு. கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒரு கட்சியை பத்தி அவங்க கடவுள் நம்பிக்கை உண்டு, என்கிட்ட எல்லாரும் வந்து ஜோசியம் பார்த்தாங்கிறாரு. அப்படின்னா வந்து ஸ்டாலின் குடும்பத்தில இருந்து உங்ககிட்ட வந்து ஜோசியம் பார்த்து இதெல்லாம் பண்ண சொல்லினாங்க. நீங்க கேரளால இருந்து ஒரு 10-20 நம்பூதிரிகள்லாம் கூட்டிட்டு வந்து சோவி எல்லாம் போட்டு சொல்லி நான் இப்படி பண்ணேன்னு சொல்லி நம்பணும்னு நினைக்கிறாங்க.
தந்திரிகளை கொண்டு விட்டு, ஆமாம், அதான் ஹோ ஹோ சரி, ஆ
எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்.
தம்
சரி, அடுத்து நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன். இப்போ வந்து புதுசாக அரசியலுக்கு வந்தது வந்து ஜோசப் விஜய், அவருடைய ஜாதகம் என்ன சொல்லுது?
ஓகே. திரு விஜய் அவருடைய ஜாதகம் கடகராசியில் பிறந்தவங்க. அவங்களோட ஜாதகத்தில் சூரியனும் சனியும் சம்பந்தப்பட்டிருக்காங்க ஜாதகத்தில். அவன் ஒரு அரசியல் கட்சி தலைவருடைய ஜாதகத்துக்கு சனி சூரியன் சம்பந்தப்பட்டிருந்தால் அந்த அரசியல் கட்சி ஷைன் பண்ணி பெரிய அளவுக்கு வெற்றி அடைகிறதுக்குள்ள வாய்ப்பு குறைவுன்னு சொல்லலாம்.
ஓ,
அது திரு ரஜினிகாந்த் அவருடைய ஜாதகத்திலையும் அந்த சூரியன் சனி சேர்க்க நேரடி பார்வையில் இருந்த காரணத்தினால தான் அவர் அரசியல் வரமாட்டான் என்னுள்ள கணக்கில் நமக்கு தெரியும். அதே மாதிரி விஜயோட ஜாதகத்துக்கும் சூரியனும் சனியும் சம்பந்தப்பட்டிருக்கும் போது அரசியல் கட்சி தொடங்கிட்டாங்க, அவருடைய பேரும் புகழ் அந்த சினி ஃபீல்டில் இருந்த பேரும் புகழ் இருக்குது. ஆனால் அரசியல் கட்சியில் அவர் ஒரு பெரிய வெற்றி அடையும்னா எனக்கு என்னுடைய ஒரு ஒப்பீனியன் அது கேள்விக்குறிதான், வாய்ப்பில்லை.
அப்போ வாய்ப்பு இல்லை. அப்போ விஜய்க்கு இப்போ வாய்ப்பு இல்லை,
அரசியல் கட்சியில் வெற்றி அடைகிறது வாய்ப்பு
வெற்றி அடையதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ இந்த ஒரு எலெக்ஷனுக்கு வரைக்கும் அவர் நீடிப்பாருங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம்.
அதுதான். கமலஹாசன் கட்சி தொடங்கிட்டு லாஸ்ட்ல என்ன கட்சி ஆச்சு அதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் எதிர்பார்க்கலாம்.
ஓ, அப்போ கமலஹாசன் வழியில தான் இப்போ விஜய் வந்து பயணிச்சுட்டு இருக்கார்.
அதுதான் நாம் சொல்ல முடியும். அதான் 2026 எலெக்ஷனில் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ரெண்டு கட்சிகள், என்னுடைய அசம்ஷன், என்னுடைய கணிப்பு, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ரெண்டு கட்சிகள் வெளியில் வருவாங்க.
சரி சரி சரி.
நான் கட்சி பேர் சொல்ல விரும்பல. ரெண்டு திமுக கூட்டணியில் மேஜர் பார்ட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு கட்சிகள் திமுக கூட்டணியிலிருந்து விலகி வருவாங்க. திரு அண்ணாமலை தலைமையில் தமிழ்நாடில் 2026 எலெக்ஷனில் முக்கியமான கூட்டணி ஆட்சி, அது கூட்டணி ஆட்சி தான் தமிழ்நாடு வரும்னு மாற்றுக்கிறது இல்லை.
ஓ, அப்போ அண்ணாமலை தலைமையில், அதாவது பாஜக தலைமையில் தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி, அது உறுதி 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 உறுதி.
அண்ணாமலை ஆமாம், கூட்டணி ஆட்சி உறுதி.
கூட்டணி ஆட்சி கண்டிப்பாக அப்போ நடக்கும். திமுக அப்போ ஆட்சிக்கு வராது.
திமுகவிலிருந்து முக்கியமான ரெண்டு பெருங்கட்சிகள் திமுக விட்டு விலகுவாங்க.
அவங்க எந்த அணிக்கு போவாங்க, அதை பற்றி ஏதாவது உங்களுக்கு கருத்து ஏதாவது இருக்கா?
அந்த கூட்டணியில் இப்பவுமே அவங்க பிளான் போட்டுன்னா என்னுடைய அசம்ஷன் இப்போ அந்த ரெண்டு கட்சிகள் இன்னும் மூணாவது ஒரு கூட்டணிக்கு போகிறதுக்கு வாய்ப்பு, திருப்பி விஜய் கூட்டணி மாதிரி ஒரு கூட்டணிக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓ, ஏதாவது ஒரு இதுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்போ. சரிங்க சார், நிறைய தகவல்களை நீங்கள் வந்து நாரதர் மீடியா நேயர்களுக்கு கொடுத்தீங்க. தொடர்ந்து நம்ம இது மாதிரியான கருத்துக்களை விவாதிப்போம். நன்றி, வணக்கம்.